Hi, hello everyone, welcome to Honda BigWing Tirunelveli. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டுக்கும் பொங்கலுக்கும் முன்னிட்டு ஹோண்டாலேருந்து இது வரைக்கும் கொடுக்காத புதிய ஸ்கீம்ஸ் எல்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்கீம் வந்து ஜென் ஸ்கீம். இந்த ஜென் ஸ்கீம் பற்றி சொன்னால், இந்த ஸ்கீம் வந்து 18லேருந்து 25 வயசு இருக்கிறவங்களுக்கு கவர் ஆகும். என்னென்ன வண்டிக்குன்னு பார்த்தீங்கன்னா, CB 350, CB 350 Highness, CB 350 RS, CB 300F, CB 300R. இந்த வண்டிக்கு எல்லாமே இந்த ஸ்கீம் அப்ளிகேபிள் ஆகும். ரெண்டு பேருக்கும், போத் மென்ஸ் அண்ட் உமன்ஸ்க்கு கவர் ஆகும். இந்த ஸ்கீம் வந்து அந்த ஏஜ் குரூப்ல இருக்கிறவங்க எடுத்தீங்கன்னா, வண்டி ரேட்லேருந்து அப்படியே உங்களுக்கு 12,800 கேஷ்பேக் ஆஃபர் கொடுத்துருவாங்க. வண்டி ரேட்லேருந்து அப்படியே உங்களுக்கு 12,800 லெஸ் ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து செகண்ட் ஸ்கீம் பற்றி பார்த்துடலாங்களா? செகண்ட் ஸ்கீம் வந்து அப்கிரேட் ஸ்கீம். அப்போ மற்ற ஏஜ்ல இருக்கிறவங்க நினைப்பீங்க, அப்போ எங்களுக்கு ஸ்கீம் இல்லையா, எங்களுக்கு டிஸ்கவுண்ட் இல்லையா நினைப்பீங்க. அவங்களுக்குமே இருக்கு. மற்ற ஏஜ் குரூப்க்கு வந்து அப்கிரேட் ஸ்கீம். அப்கிரேட் ஸ்கீம் பார்த்தீங்கன்னா, ஹைனஸ்க்கும் ஆர்எஸ் வண்டிக்கு மட்டும் கவர் ஆகும். CB 350 Highness, CB 350 RS, அந்த வண்டிக்கு வந்து 10,000 ஃப்ளாட் டிஸ்கவுண்ட் கொடுக்குறாங்க. அடுத்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா CB 300R கொடுக்குறாங்க. CB 300R பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 1000 கஸ்டமர்ஸ்க்கு வந்து கஸ்டமைஸ் ஹெல்மெட் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. கஸ்டமைஸ் ஹெல்மெட்டோட ஒர்த்தே 3000 ப்ளஸ் வரும். இந்த ஃபெஸ்டிவ் ஆஃபர்ஸ் வந்து ஜான் 31 வரைக்கும் கவர் ஆகுது. எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஃபெஸ்டிவ் சீசன் வந்து bigwing ஹோண்டா கூட செலிப்ரேட் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Thank you, வணக்கம்.